வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி அருகே மினி வேன் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஓட்டுநர் உட்பட 3 பேர் காயம். ஆனந்த ரங்கப்பிள்ளை அரசு சிறப்பு பள்ளி மாணவர்கள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை. சர்வதேச செவிலியர் தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்து. முதலமைச்சர் ரங்கசாமியின் ஆன்மீக குருவான ஸ்ரீ அப்பா பைத்தியசாமியின் குரு பூஜை விழா, அமைச்சர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி அருகே மினி வேன் கவிழ்ந்த விபத்தில் ஓட்டுநர் உட்பட 3 பேர் காயமடைந்துள்ளனர். கடலூர் மாவட்டம் ஓட்டி பகுதியில் இருந்து 18 நபர்களுடன் மினி வேனில் புதுச்சேரி அரியூர் பகுதியில் நடைபெறவுள்ள குழந்தையின் பெயர் சூட்டும் விழாவில் கலந்து கொள்வதற்காக புதுச்சேரி நோக்கி அபிஷேகப்பாக்கம் பகுதியில் வந்து கொண்டிருந்த பொழுது மினி வேனின் ஸ்டேரிங் லாக் ஆனதால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் கவிழ்ந்தது. இதில் மினி வேன் ஓட்டி வந்த ஓட்டுநர் முகமது உட்பட 3 நபர்களுக்கு காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து அவர்கள் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த கிருமாம்பாக்கம் போக்குவரத்து போலீசார் விபத்து தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றனர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஆனந்த ரங்கப்பிள்ளை அரசு சிறப்பு பள்ளி மாணவர்கள் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியாகின. இதில் புதுச்சேரியில் அரசு பள்ளிகளில் கிராமப்புறத்தில் உள்ள 8 பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற்றன. ஆனால் நகரப் பகுதிகளில் உள்ள ஒரு அரசு பள்ளி கூட 100% தேர்ச்சி பெறாமல் கல்வித்துறைக்கு தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பிள்ளைச்சாவடியில் சமூக நலத்துறை சார்பில் செயல்பட்டு வரும் ஆனந்தரங்கப்பிள்ளை அரசு சிறப்பு பள்ளி 100% தேர்ச்சி பெற்று பெருமை சேர்த்துள்ளது. இந்த சிறப்பு பள்ளியில் படித்த 10ஆம் வகுப்பு மாணவி சண்முகப்பிரியா 442 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். முழு பார்வையற்ற இவர் 1ஆம் வகுப்பு முதல் சிறப்பு பள்ளியில் படித்து வருகிறார். எதிர்காலத்தில் IAS அதிகாரியாக வேண்டும் என்பதே தனது லட்சியம் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இதே பள்ளியில் பயின்ற பார்வையற்ற மாணவிகள் லிங்கேஸ்வரி 383 மதிப்பெண்களும் லோகேஸ்வரி 380 மதிப்பெண்களும் பெற்றுள்ளனர். இதே பள்ளியில் படிக்கும் கேட்கும் திறனற்ற மாணவர்கள் சந்தோஷ், அண்டராஜு நரசிம்மன், தவ்லத் நிஷா ஆகியோரும் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மக்கள் செய்த முயற்சிகள் எல்லாம் பயனற்று மகிழ்ச்சியடைந்தனர். இந்த மழை பெய்தது என்று மக்கள் எண்ணினார்கள். இருக்கு, ஆனால் புக்கு இங்கே இல்லை.
ஆ, புக்கு கிடையாது. அப்போ படிக்கிறது அப்போ
புக்கு ஸ்கூலில் இப்போ தமிழ்.
இன்று சர்வதேச செவிலியர் தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். சர்வதேச செவிலியர் தினத்தையொட்டி முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் கூறியிருப்பதாவது: ஆரோக்கியமான சமூகத்தை கட்டமைக்கும் சுகாதார அமைப்பின் முதுகெலும்பாக திகழ்பவர்கள் செவிலியர்கள். சுகாதாரத்துறையில் இவர்களின் தன்னலமற்ற சேவையை, பங்களிப்பை கௌரவிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் 12ஆம் தேதி சர்வதேச செவிலியர் தினமாக கொண்டாடப்படுகின்றது. ஆரோக்கியமான வாழ்க்கை ஆரோக்கியமான பொருளாதாரத்திற்கு அடித்தளமிடுகின்றது. பொருளாதாரம் ஆரோக்கியமானதாக இருந்தால் தேசம் வலிமையானதாக உருவெடுக்கும். எனவேதான் சர்வதேச செவிலியர் கவுன்சிலானது இந்த ஆண்டிற்கான கருப்பொருளாக நமது செவிலியர் நமது எதிர்காலம் என்ற வாசகத்தை அறிவித்துள்ளது. இந்நாளில் மற்றவர்கள் சுகாதாரமாக நலமாக வாழ அர்ப்பணிப்புடன் கூடிய சேவையையும் கடின உழைப்பையும் நல்கும் செவிலியர் அனைவருக்கும் செவிலியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் ரங்கசாமியின் ஆன்மீக குருவான ஸ்ரீ அப்பா பைத்தியசாமியின் குருபூஜை விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமி ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். மேலும் அவரது ஆன்மீக குருவான ஸ்ரீ அப்பா பைத்தியசாமிக்கு திலாஸ்பேட்டை பகுதியில் உள்ள அவரது இல்லம் அருகே கோவில் கட்டி நாள்தோறும் வழிபட்டு வருகின்றார். இந்நிலையில் ஸ்ரீ அப்பா பைத்தியசாமியின் குரு பூஜையை முன்னிட்டு இன்று கோவிலில் பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூஜைகளை செய்து வழிபாடு நடத்தி பக்தர்களுடன் அமர்ந்து அன்னதானம் சாப்பிட்டார். குரு பூஜை விழாவில் சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஆபத்தை உணராமல் புதுச்சேரி கடலில் குளிக்கும் சுற்றுலா பயணிகளை போலீசார் எச்சரித்து வெளியேற்றினர். சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு வார இறுதி நாட்களில் அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம்.
அந்த வகையில் வார இறுதி நாளான சனிக்கிழமை சுற்றுலா வந்த சுற்றுலா பயணிகள் கடற்கரை உள்ளிட்ட சுற்றுலா தலங்களுக்கு வருகை புரிந்தனர். இந்நிலையில் வழக்கத்தை விட கடல் அலைகள் சீற்றத்துடன் காணப்பட்டது. மேலும் உயிரிழப்பு ஏற்படுவதால் கடலில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஆபத்தை உணராமலும் கடல் சீற்றமாக உள்ளதை அறியாமலும் சுற்றுலா பயணிகள் கடலில் குளித்தனர். இதனையடுத்து போலீசார் அவர்களை எச்சரித்து வெளியேற்றினர். காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவின் கடிதத்தை தேர்தல் ஆணையம் விமர்சித்திருப்பது கண்டனத்துக்குரியது என்று மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சமூக நீதி மாணவர் இயக்கம் சார்பில் விழுப்புரம் காணையில் நடைபெற்ற கோடைகால சிறப்பு வகுப்பில் புதுச்சேரி மாவட்டம் சார்பில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பரிசு பொருட்கள் மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியில் இணைத்துக் கொண்ட மகளிர் அணியினருக்கு உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சியில் பேராசிரியர் MH Jawaharlal கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசு பொருட்களும் மகளிர் அணிகளுக்கு உறுப்பினர் அடையாள அட்டையும் வழங்கி சிறப்பித்தார். தொடர்ந்து புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவஹர்லா கூறுகையில், நடைபெற்று வரும் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து சில கவலைகளை காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு கடிதமாக அனுப்பியுள்ளார். தேர்தலில் வாக்குப்பதிவு சதவிகிதம் மட்டுமே வெளியாகியுள்ளது. எத்தனை பேர் வாக்களித்தனர் என்ற தகவலை தேர்தல் துறை வெளியிடவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டார். ஆனால் கார்கே அந்த கடிதத்தை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பவில்லை என்றும், தேர்தல் ஆணையம் தேவையில்லாமல் கார்கேவை கண்டித்து அறிக்கை விட்டிருப்பது தவறான ஒன்று, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று அவர் தெரிவித்தார். மேலும் இதுவரை நாடு விடுதலை அடைந்ததிலிருந்து இல்லாத ஒரு நடைமுறை பின்பற்றப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று பேசுபவர்கள் எதற்காக வாக்கு எண்ணிக்கைக்கு 44 நாட்கள் இடைவெளி விட்டிருப்பது இதுவே முதல் முறையாகும் என்று கூறிய அவர், நடந்து முடிந்த 3 கட்ட தேர்தலில் தென் மாநிலம் மட்டுமல்லாமல் வட மாநிலங்களிலும் இந்திய கூட்டணி வெற்றி பிரகாசமாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தேர்தல் பிரச்சாரங்களில் பிரதமர் வெறுப்பு அரசியலை செய்து வருகிறார். இந்திய கூட்டணி கட்சியினரை அதிகமாக சாடி பேசி வருகிறார். அந்த வகையில் இந்தியாவில் இஸ்லாமியர் பெண்களின் பிள்ளை பேறு விகிதம் அதிகரித்து வருவதாக பேசி வெறுப்பு அரசியலை மோடி செய்து வருவதாக கடுமையாக சாடினார். 10 ஆண்டுகால சாதனையை கூறி வாக்கு பெற முடியாத சூழலில் இஸ்லாமியர்களை பற்றி வெறுப்பு அரசியல் செய்து வருவது எடுபடாது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக மண்ணை கவ்வும் என்று மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவஹர்லா குறிப்பிட்டார்.
வில்லியனூர் ஜவஹர் நிகேதன் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் கல்வியாண்டில் பொதுத் தேர்வு எழுதிய அனைவரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் காவ்யாஸ்ரீ 488 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்திலும், பிரபா 484 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், பார்கவி 480 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பிடித்துள்ளனர். சிறப்பிடம் பெற்ற மாணவர்களை பள்ளியின் நிறுவனர் ராம சிவராஜன் மற்றும் பள்ளியின் நிர்வாகி அஞ்சாலாட்சி சிவராஜன் ஆகியோர் மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பூங்கொத்து கொடுத்தும் பொன்னாடை அணிவித்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதில் 500க்கு 450க்கு மேல் 17 மாணவர்களும் 400க்கு மேல் 30 மாணவர்களும் மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். மேலும் இந்த வெற்றிக்கு துணை நின்ற முதல்வர் சாந்தி, துணை முதல்வர் பாஸ்கரன் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்கள், இருபால் ஆசிரியர்களுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்ளப்பட்டது. மதகடிப்பட்டு பாரத தேவி ஆங்கில உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் மதகடிப்பட்டு பாரத தேவி ஆங்கில உயர்நிலைப்பள்ளி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 24 ஆண்டுகளாக சிறந்த முறையில் தேர்ச்சி பெற்று மாணவர்கள் சாதனை படைத்து வருகின்றனர். இதில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவன் சுபாஷ் மற்றும் மாணவி கயல்விழி 500க்கு 488 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடத்தையும், மாணவி மாலினி 500க்கு 469 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தையும், மாணவன் நீலவன் மற்றும் மாணவி நர்மதா 500க்கு 467 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பிடித்து பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். கணித பாடத்தில் 5 மாணவர்கள் 100க்கு 100, அறிவியல் பாடத்தில் 2 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். மேலும் 450ற்கு மேல் 9 மாணவர்களும் 400க்கு மேல் 21 மாணவர்களும் மதிப்பெண்கள் எடுத்து சாதனை படைத்துள்ளனர். வெற்றி பெற்ற மாணவர்களை பள்ளியின் தாளாளர்கள் இளமதியழகன் மற்றும் தாரணி இளமதியழகன் ஆகியோர் சால்வை அணிவித்து மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மாணவர்கள் வெற்றி பெற சிறந்த முறையில் பணியாற்றிய பள்ளியின் பொறுப்பாசிரியை தேவி மற்றும் ஆசிரியர்கள் வாசுகி, கலையரசி, ஸ்ரீவித்யா, பிரபு, கஜேந்திரன் ஆகியோருக்கு பள்ளியின் தாளாளர் இளமதியழகன் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்தார். திப்புராயப்பேட்டையில் அமைந்துள்ள தேவி கருமாரியம்மன் கோவிலில் செடல் திருவிழா நடைபெற்றது. புதுச்சேரி திப்புராயப்பேட்டையில் அமைந்துள்ள தேவி கருமாரியம்மன் கோவிலில் 43ஆம் ஆண்டு செடல் திருவிழா கடந்த 7ஆம் தேதி காலை விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. விழாவில் நேற்று காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், மகா தீபாராதனையும் நடைபெற்றது. விழாவில் முக்கிய நிகழ்வான செடல் உற்சவம் மாலை 4 மணியளவில் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் அலகு குத்தியும் தீச்சட்டி எடுத்தும் பக்தி பரவசத்துடன் ஊர்வலமாக சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதேபோல் பக்தர்கள் சிலர் முதுகில் அலகு குத்தி car, jeep, van, mini lorry ஆகியவற்றை இழுத்துச் சென்றது காண்போரை மெய் சிலிர்க்க வைத்தது. இரவு 8 மணியளவில் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. விழாவில் இரவு 7 மணிக்கு ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
கோடை வெயில் கொளுத்தி வரும் நிலையில் புதுவை நகர பகுதிகளில் திடீரென மழை பெய்தது. புதுவையில் கோடை வெயில் கடுமையாக தகித்து வருகின்றது. வெயிலின் உக்கிரம் தாங்காமல் மக்கள் வீடுகளிலேயே முடங்கி உள்ளனர். கோடை வாசஸ்தலங்களை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் சென்னை வானிலை மையம் வெப்ப சுழற்சி காரணமாக தமிழகத்தின் சில மாவட்டங்களிலும் புதுவை காரைக்காலிலும் மழை பெய்யும் என அறிவித்திருந்தது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அதிகாலை வேளையில் வானம் இருண்டு மேகங்கள் சூழ்ந்திருந்தது. நகரப்பகுதிகளில் வெறும் காற்று மட்டும் வீசியது. அதே நேரத்தில் கிராம பகுதிகளில் மழை பெய்தது. இதனால் நகரப்பகுதி மக்கள் ஏமாற்றமடைந்தனர். இந்நிலையில் இன்று காலை நகரப்பகுதியில் திடீரென மழை பெய்தது. இதனால் கடற்கரை சாலையில் நடைபயிற்சி சென்றவர்களும் சுற்றுலா பயணிகளும் வாகனங்களில் சென்றவர்களும் மழையில் நனைந்தபடி சென்றனர். முத்தியால்பேட்டை, லாஸ்பேட்டை, உப்பளம் போன்ற பகுதிகளில் சுமார் 1 மணி நேரம் தூறல் மழை பெய்தது. அதே நேரத்தில் புறநகர் மற்றும் கிராமப்புற பகுதிகளில் மழை பெய்யவில்லை. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் 1 கிராம் 6725 ரூபாய். ஒரு பவுன் 53,800 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 875 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி அருகே மினி வேன் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஓட்டுநர் உட்பட 3 பேர் காயம். ஆனந்த ரங்கப்பிள்ளை அரசு சிறப்பு பள்ளி மாணவர்கள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை. சர்வதேச செவிலியர் தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்து. முதலமைச்சர் ரங்கசாமியின் ஆன்மீக குருவான ஸ்ரீ அப்பா பைத்தியசாமியின் குரு பூஜை விழா அமைச்சர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.